மெய்வழி சிவ செங்கோல் அனந்தர் அவர்களுடைய தெய்வம் அவர்களுடனான மெய்வழி சரிதத்தை நம்ம சில வாரங்கள் பார்த்துட்டு இருந்தோம். போன வாரம் அதை பார்க்க வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. நம்ம தொடர்ந்து கடைசி பகுதியாக அவர்கள் அறிவித்துள்ள அந்த சரித பகுதியை பார்ப்போம். இப்போ இது நம்ம ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் 4ஆம் பாகத்துல முதல் சரிதம் பார்த்துட்டு வரோம். அவர்களுடைய இளமை கால எண்ணங்கள், தேச நலனில் ஈடுபாடு, கடவுளை தேடி கஷேத்திர யாத்திரை, கடவுளை கண்டேன் என்று அவங்க அறுதியிட்டு கூறக்கூடிய பகுதி, காஷாய தீட்சை பெற்றேன் அப்படின்றாங்க. மெய்வழி சாலை என்னும் குருகுலம் அதை கொடுத்து, பிச்சை ஆண்டவர் திருவிழாவில் எனக்கு கிடைத்த பிச்சை, பிரம்மோபதேசத்தின் பெருமை, திருவடி தரிசனையும் அதன் மேன்மையும், தீட்சா நாமம் பெற்றது, பெயர் மாற்ற அறிவிப்பு, திருக்குமாரத்தி திருமணமும் என் இல்லத்திற்கு ஸ்ரீலஸ்ரீ ஆண்டவர்களின் முதல் வருகையும், அவதார புருஷர் மகரிஷி மார்கநாத சாலை ஆண்டவர்கள். இந்த தலைப்புகள் எல்லாம் பார்த்துட்டோம் நம்ம ஏற்கனவே. சேலம் நகர மக்களுக்கு கிடைத்த பேரு, சேலம் நகர மக்களுக்கு ஒரு தெய்வீக வாய்ப்பு, ஸ்ரீலஸ்ரீ ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்த அருளல், அதைத் தொடர்ந்து காகபுசண்டர் பகவான், ஸ்ரீ சுப்பிரமணியர், வடலூர் வள்ளற் பெருமான் அவர்களுடைய உண்மை பத்திரிகை, திரிகாலம் கண்ட திருமூலர் அவங்களுடைய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம், நகரமே கண்டறியாத வரவேற்பு, பட்டண பிரவேசம், அமுத வர்ஷிப்பு, விபூதி, உருத்ராட்சம் விளக்கம், தெய்வம் அவர்கள் அங்கே சேலம் வாசவி மகால்ல அவங்க விளக்கி அருளியது, சர்வ உலக மக்களுக்கும் எச்சரிக்கை முழக்கம், அது குறித்த அந்த நிழற்படங்கள் எல்லாம், அந்த ஒளிப்படங்கள் எல்லாம் பார்த்தோம். தெய்வத்தின் செயல் என்ன, அப்புறம் உறக்கத்திலிருந்து எழுப்பி ஆட்கொண்ட பெம்மான், அம்மையாக காட்சி அளித்தது, இதெல்லாம் பார்த்துட்டே வந்தோம் அல்லவா. ராயவேலூரில் வரவேற்பு, சாலை தமிழ் முத்தமிழ், ஸ்ரீ ஆண்டவர்கள் தூளமறைவை குறிப்பால் உணர்த்துதல், அனந்தர் குலத்திற்கு ஏற்பட்ட சோதனை, இதிலிருந்து நம்ம இப்போ பார்க்க வேண்டும். வாழையடி வாழை என வந்த மெய்ஞானிகளுக்கு அரசாங்கத்தால் இன்னல்கள் ஏற்பட்டு வந்தது சரித்திரம் பகரும் சான்று. மாணிக்கவாசகர், இயேசுநாதர், அப்பர், பட்டினத்தார், ராமானுஜர், நபிகள் நாயகம், ராமதாசர், குரு பசவேசர் போன்ற மெய்ஞான பாரவான்களுக்கும் அரசாங்கத்தாரால் இன்னல்கள் ஏற்பட்டு மீண்டும் முன்னிலும் அதிக புகழ் பெற்று விளங்குவது கண்கூடு.
ஆகவே மெய்ஞானத்தை எண்ணற்ற மக்களுக்கு புகட்டி வந்த மெய்வழிச்சாலைக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டோ? அசலான மெய்ஞான சபை அல்லவா? பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் கன்னிவிராட்டவத்திற்கு சென்ற பின்பு சில குழப்பங்கள் உண்டாயின. அது சமயம் நம் நாட்டில் சர்க்காரால் அவசர நிலை அறிவிக்கப்பட்டு இருந்தது. மெய்வழிச்சாலையில் கணக்கில் வராத ஏராளமான தங்கம் புதைக்கப்பட்டிருப்பதாக புகார் கிடைத்ததால் சோதனை போட வந்து பல நாட்கள் தொடர்ந்து சோதனை நடத்தினர். தினசரி பத்திரிகைகள் உண்மைக்கு புறம்பாக பரபரப்பாக தாறுமாறான செய்திகளை போட்டி போட்டு பிரசுரித்தன. இவைகள் பள்ளிகளில் முழு ஆண்டு தேர்வுகள் நடைபெறுவது போல் மெய்க்கல்வி கலாசாலையாகிய மெய்வழிச்சாலையிலும் இதுவரை சர்க்குருநாதரிடம் கற்ற கல்வி அனைத்திற்குமாக தேர்வு நடத்தியது போல இருந்தன. இது சம்பந்தமாக பல நிர்வாகஸ்தர்களை சுங்க இலாக்காவினர் விசாரித்தனர். அவர்களது இல்லங்களுக்கும் சென்று திடீர் சோதனை நடத்தினர். இத்தகைய சூழ்நிலையில் ஒரு நாள் என் நண்பர் ஒருவர் என்னை தொலைபேசியில் கூப்பிட்டு, நீங்கள் உடனே சென்னைக்கு செல்லுங்கள், உங்களுடைய பெரிய வியாபாரி அங்கு வந்து இருக்கின்றார்கள், நீங்கள் உடனே அவரை சந்தித்தால் பெரிய ஆர்டர் கிடைக்கும் என்றார். அன்றிரவே நான் சென்னைக்கு சென்று விட்டேன். மறுநாள் காலையில் நான் இல்லாத சமயம் என் வீட்டையும் சோதனையிட அதிகாரிகள் வந்தனர். அந்த சமயம் என் மாமியார் மெய்வழி பார்வதி அம்மாவின் வீட்டில் குடும்ப விசேஷத்தின் நிமித்தம் என் மனைவியும் குழந்தைகளும் சென்றிருந்தனர். வீட்டில் என் பிள்ளைகளான மெய்வழி திருவேங்கடம் செட்டியாரும் சாலை ஞானசேகர செட்டியாரும் இருந்தனர். வந்த அதிகாரிகள் தங்கள் வேனில் மெய்வழி திருவேங்கட செட்டியை ஏற்றிக்கொண்டு குடும்ப விழா நடக்கும் இல்லத்திற்கு சென்று என் மனைவி மெய்வழி சொர்ணாம்பிகா ஆனந்தகி, மெய்வழி சிவகுமார் செட்டியார், சாலை ஸ்வரூபராணி, சாலை விஜயராகவன் ஆகியோர்களை உடனே வீட்டிற்கு வாருங்கள் என வீட்டிற்கு அழைத்து வந்தனர். வீட்டிற்கு வந்ததும் தாங்கள் சோதனையிட வந்திருப்பதாகவும் எல்லா பெட்டி சாவிகளையும் கொடுங்கள் என வாங்கி அவர்கள் முன்னிலையில் ஒவ்வொரு இடமாக சோதனையிட ஆரம்பித்தார்கள். மிரட்டியும் நயமாகவும் உண்மையை சொல்லுமாறு கேட்டார்கள். என் மனைவியோ குழந்தைகளோ எந்த விதமான பீதியும் அடையாமல் அவர்கள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் அமைதியாகவே பதில் சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் வீட்டுக்காரர் நாம் சோதனைக்கு வரும் செய்தி அறிந்து தலைமறைவாய் இருக்கிறாரா என மிரட்டி இருக்கிறார்கள். அவ்வளவிற்கும் பதிலாக நாங்கள் மெய்வழிச்சாலைக்கு தெய்வீக காரியத்திற்காகவே செல்கின்றோம். பிரம்மோதய சாலை ஆண்டவர்களை பக்தியுடன் கொண்டாடும் பல ஆயிரக்கணக்கான சீடர்களின் குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று என விளக்கி கூறினார்கள். இது கேட்ட சுங்க அதிகாரிகள் ஐயம் நீங்கினர். மேலும் நாம் வேறு பல இடங்களில் சோதனைக்கு சென்ற சமயங்களில் அங்கு கலவரத்துடன் நடுங்கி அழுது பதில் கூறுவார்கள். நீங்களோ மகிழ்ச்சியுடன் கவலை பயமில்லாமல் பதில் கூறுகிறீர்கள். ஆகவே மெய்வழிச்சாலையில் நடப்பது அரிய பெரிய செயல்தான் என கூறி சட்டத்திற்கு புறம்பாக தங்கமோ வேறு பொருள்களோ இல்லை என்பதை எழுத்து மூலம் எழுதி சாட்சிகளின் கையெழுத்தும் வாங்கி அத்தாட்சி கொடுத்துவிட்டு சிரமத்திற்கு மன்னியுங்கள், அரசாங்க கட்டளை, நாங்கள் கடமையை செய்தோம் என கூறி சென்றனர்.
இச்செய்தியை எனது மூத்த மகன் மெய்வழி சிவகுமார் செட்டியார் சென்னைக்கு கடிதம் மூலம் தெரிவித்து இதை குறித்து கவலைப்படாமல் சென்ற வேலையை முடித்து கொண்டு வருமாறு எழுதியிருந்தான். அதன்படி சென்னையில் எனது வேலைகளை முடித்துக்கொண்டு 2 நாள் கழித்து ஊர் திரும்பினேன். ஊருக்கு திரும்பிய பின்னர் முதல் வேலையாக தொலைபேசியில் என்னை சென்னைக்கு செல்லுமாறு கூறிய நண்பரை நேரில் பார்த்து பேசினேன். அவர், நான் தொலைபேசியில் அன்று உங்களுடன் பேசவும் இல்லை, சென்னைக்கு செல்லுமாறு கூறவும் இல்லை என உறுதிபட கூறினார். வீண் பழிப்புக்குரிய சோதனையால் எனக்கு துன்பம் ஏற்படக்கூடாது என்பதற்காக என்னை ஊருக்கு வெளியே அனுப்பிவிட்டு ஒரு பெண் மூலம் அதிகாரிகளுக்கு தக்க பதில் கூறும்படி செய்த திருவிளையாடலை என்னென்பது என்ன கருணை! ஆதிக்கு மைந்தன் என்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே. அருணகிரிநாதர் திருப்புகழ். ஆபத்து வந்த அந்த நேரத்திலே ஆங்காங்கு முன் வந்து நிற்பவரே. 1978ஆம் ஆண்டு என் மனைவி நோயுற்று மிக பலவீனமாக இருந்தபோது நம் நகர மருத்துவரிடம் சோதனை செய்து பார்த்ததில் வயிற்றில் ஒரு கட்டி இருப்பதாகவும் அது உட்குடலையும் கர்ப்பப்பையையும் இணைக்கும் வண்ணம் வளர்ந்து கட்டி உடையும் ஆபத்தான நிலையில் இருப்பதால் உடனே அதை அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற சென்னை நகர மருத்துவர்களுக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்தனர். எங்கள் வீட்டில் நடக்கும் எல்லா முக்கிய காரியங்களையும் இதுவரை குருபெருமானிடம் சொல்லி அவர்கள் உத்தரவு பெற்றே நடத்தி வந்த எனக்கு இப்போது குருநாதர் தூளத்தில் இல்லாதது மிகுந்த வேதனையாக இருந்தது. எனவே பொன்னரங்க தேவாலயத்திலிருந்து வாங்கி கைவசம் வைத்திருந்த ஜீவ மரபு தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு லோக ரட்சகர் மா தவத்தில் இருக்கும் திக்கு நோக்கி தண்டனிட்டு உடனிருந்து காக்க வேண்டிக் கொண்டு பிரயாணம் புறப்பட்டோம். லோக ரட்சகர் அதாவது யாரு? தெய்வம் அவர்கள். அவர்கள் மா தவத்தில் இருக்கும் திக்கு நோக்கி, அவர்கள் இன்னைக்கு வான்கண்ணி விராட் தவத்துல எந்த எல்லையில் தவத்தில் இருக்கிறாங்களோ அந்த திக்கு நோக்கி அவர்கள் தண்டனிட்டு மண்டிட்டு உடனிருந்து காக்க வேண்டிக் கொண்டு பிரயாணம் புறப்பட்டோம். சென்னையில் எனக்கு பழக்கமான ஒரு தனியார் மருத்துவமனையில் மனைவியை சேர்த்தேன். தேவையான வைத்திய சோதனைக்கு பின்னர் அறுவை சிகிச்சைக்கு நாள் குறித்தனர். மீண்டும் மருத்துவர்களே என்ன காரணத்தினாலோ மற்றொரு நாள் குறித்தனர். முதலில் குறித்த நாளை பற்றி பஞ்சாங்கம் பார்த்தால் அதில் 60 நாடியும் மரணயோகம் என இருந்தது. பின்னர் குறித்த நாள் 60 நாடியும் சித்த யோகமாக இருந்தது. மருத்துவரை அணுகி ஏன் முதலில் குறித்த தினத்தை மாற்றினீர்கள் என கேட்டதற்கு அது ஏன் என்று எனக்கே புரியவில்லை என கூறிவிட்டார்கள். பின்னர் குறித்த நாளில் சிகிச்சைக்குரிய நேரம் வந்தது. அறுவை கூடத்திற்கு செல்லும் முன் பிரம்மோதய சாலை ஆண்டவர்களை மனதில் தியானித்து ஜீவமரபு தீர்த்தத்தை 3 முறை அருந்த கொடுத்து தைரியம் சொல்லி அனுப்பினேன். சாதாரணமாக 2 மணி நேரத்தில் முடியும் இந்த சிகிச்சை 3 மணி நேரம் நீடித்தது. அவளை மயக்க நிலையில் வெளியே கொண்டு வந்தார்கள். நேரம் அதிகம் ஆக ஆக கவலையுடன் நான் மூலமந்திரம் ஜபித்துக் கொண்டிருந்தேன். மயக்கம் தெளிந்ததும் வலி தாங்காமல் உரக்க அலறுவார்கள் என மருத்துவர்கள் கூறி அதை கட்டுப்படுத்த தனியாக ஒரு மருத்துவ உதவியாளரை, நர்ஸை நியமித்திருந்தார்கள். ஆனால் நாம் எதிர்பார்த்ததற்கு மாறாக மயக்கம் தெளிந்ததும் என்னை பார்த்து, நம் தெய்வம் அவர்கள் இதுவரையில் அருகில் இருந்தார்களே, இப்போ எங்கே காணோம் என கேட்டார். மருத்துவமனை என்பதையும் மறந்து பேரானந்த அதிர்ச்சியால் ஆனந்த கண்ணீர் சொரிந்து தெய்வமே என கூக்குரலிட்டேன். மருத்துவர்கள் கூறியதற்கு மாறாக வலி சிறிதும் இன்றி அறுவை சிகிச்சையே நடைபெறாதது போல் சகஜமாக பேசிக் கொண்டிருந்தார். என்ன காலம், எல்லாம் இறைவன் திருவருள். மேலும் மருத்துவர்கள் ஒவ்வொரு நோய்க்கும் அறுவை சிகிச்சை செய்யும் போது இன்னென்ன முறையை வழியை கடைபிடிக்க வேண்டும் என்ற நியதி இருக்குமல்லவா? அந்நியதி முறைமை என் மனைவிக்கு செய்த அறுவை சிகிச்சையின் போது கடைபிடிக்கவில்லை. முற்றிலும் புதுமையான முறையில் நடந்திருக்கிறது. இச்செய்தி அறுவை சிகிச்சைக்கு பின்னர் சிகிச்சையின் போது உடனிருந்த உதவி மருத்துவர்கள் சிகிச்சை செய்த மருத்துவரிடம் கேட்கும் போதுதான் வெளியாயிற்று. வழக்கமாக செய்யும் முறையிலிருந்து முற்றிலும் மாறி புதுமையான முறையில் அறுவை சிகிச்சை செய்தீர்களே என கேட்டதற்கு தாம் எப்போதும் போல்தான் செய்தேன் என கூறியிருக்கின்றார்கள். வெற்றிகரமாக இந்த அறுவை சிகிச்சை முடிய வேண்டும் என்பதற்காக நம் குலதெய்வம் சாலை ஆண்டவர்கள் வைத்தியநாதராக டாக்டர்களுக்கே தெரியாமல் அவர்கள் மூலமாக புதுமையான முறையில் சிகிச்சை செய்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாயிற்று. ஆபத்து வந்த எந்த இடத்திலும் நேரத்திலும் சூழ்நிலையிலும் ஆங்காங்கு முன்வந்து காக்கும் எம்பெருமான் பிரம்மோதய மெய்வழிசாலை ஆண்டவர்களின் கருணையை இந்நாவால் என்னென்று புகழ்வது, என்னென்று போற்றுவது? நம் கண்கண்ட கலியுக தெய்வம் அல்லவா? என்னே அவர்தம் திருச்செயல். எந்தெந்த காலத்தும் எவ்விடத்தும் வந்தென் முன் நிற்கும் மலையொளியே, ஆபத்து வந்த அந்த நேரத்திலே ஆங்காங்கு முன் வந்து நிற்பவரே, கால கிரகங்கள் சூழ்ந்தவங்கே கோளறி வாளாகி நின்றவரே. இது ஸ்ரீ சாலை ஆண்டவர்கள் அருளியுள்ள தெய்வ தேடுகூடகம் மெய்ப்பொருள் அடைக்கலப்பா பாசுரத்திலிருந்து இந்த 3 வரி பார்த்ததுங்க. அகில மனுக்குலத்திற்கும் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் ஆசீர்வாத வரம் அருளல். இந்த உலகம் முழுதிலுக்கும் பெரிய துகடமான காலம் அடுத்து வர நிற்கிறது. இனி மாதத்திற்கு மாதம் அழிவே கட்டி ஏறும். காட்டில் தனியாக குடிசை போட்டு வாழ்கிறவர்களுக்கு கூட அழிவு காலம் நெருங்கி வந்துவிட்டது என்பது திட்டமாக தெரியும். இந்த உலகத்தின் வேடம் மாற்றப்பட போகிறது. இதை இவ்வளவு ஆத்திரத்துடன் முற்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்பது எதற்கு? அந்த ஆபத்தில் இருந்து நீங்கள் எல்லோரும் தப்பித்துக் கொள்வதற்காகத்தான். எம் மக்களாகிய நீங்கள் இம்மனித உடலை எடுத்து பெற வேண்டியதையெல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று பாக்கி இருக்கிறது.
எம்முடைய இச்சையாகிய இந்த உலகத்தை உய்விக்கும் பெருங்காரியத்திற்கு துணை கருவிகளாக நீங்கள் இருக்க வேண்டியதே அது. தேவாதி தேவனுடைய திரு தூதுவர்களாக நாம் உங்களை ஆக்கி வைத்திருக்கின்றோம். நீங்கள் இனி உண்ணும் ஆகாரம் உங்களுக்காக அல்ல, இந்த உலகத்தை உய்விப்பான் வேண்டியே நீங்கள் உண்ணுகிறீர்கள். நீங்கள் அருந்தும் ஜலமும் அதற்கே. உங்கள் காரியங்கள் எல்லாம் அப்பெரும் காரியத்திற்காகவே. இதை நீங்கள் சத்தியமாக உணருங்கள். இது உங்கள் உள்ளத்தில் உறைவதற்காக, எண்ணத்தில் தோய்வதற்காக, இதே சிந்தனையாகவே நீங்கள் இருக்க வேண்டும் என்பது எம் ஆக்ஞை. உலகம் பாவத்தில் மூழ்கி அதோகதியாக போகிறதே என்று அவர்களை உய்விக்கவே நாம் இடுப்பு கட்டி இறங்கியிருக்கின்றோம். பிறவிக்கடலில் சிக்கி தத்தளிக்கும் உலகத்தினரை பாவ விமோச்சனம் செய்து அவர்களை திரு கைலாயத்தின் ஆட்சி அடிநிழலில் வைக்கவே உங்களை சேர்த்து இருக்கின்றோம். எல்லோரையும் இந்த மெய்ஞான ராஜபாட்டையில் செலுத்தி வைக்க வேண்டும் என்பது எமது எண்ணம். உனக்கு வழிபட்டு நிற்கின்ற உன் மனைவிக்கு சொர்க்கம் என்றால் எம்முன்னர் வந்து எம்மை தரிசித்தவர்களுக்கு லாபம் குறைவா? நாம் பெற்றிருக்கும் தேவ சன்னதங்கள் இனி யாராலும் பெற முடியாது. சந்திர சூரியர்கள் உள்ளவரை திருமூர்த்தியர்களாலும் கூட பெற முடியாது. மனைவி மக்களை விட்டு கோவனாண்டிகளாகி எம்மை போல் அலைந்து நீங்கள் பெற வேண்டும் என்பது எம்முடைய நோக்கம் அல்ல. எம்மை தரிசனம் செய்தாலும் முத்தி தரவே நாம் கங்கணம் கொண்டு வந்துள்ளோம். பெண்டு பிள்ளைகளோடு நீங்கள் இருந்து இந்த மெய்யை பெற வேண்டும் என்பதே நம் இச்சை. ஏனெனில் இந்த பூமிக்கு வயசு முடிவாக போகிற காலம் நெருங்கிவிட்டது. சர்வ உலகங்களையும் மெய்வழியில் பிரட்டி ஆக்குவது எம் நோக்கம் என்றால் உன் மனைவி மக்களை விரட்டி விடுவோமா? ஒருவன் பட்டினியாக இருந்து மிகச் சிரமத்தோடு பகல் முழுவதும் பூ பறிக்கிறான். இன்னொருவன் மாலையில் வந்து சொகுசாக ஒரு பூ மட்டும் பறிக்கிறான். பூ பறித்தவர்களுக்கு சாப்பாடு என்றால் ஒரு பூ பறித்தவனுக்கும் பகல் முழுதும் கஷ்டப்பட்டு பூ கொய்தவனுக்கும் சாப்பாடு ஒன்றே. எம் உள்ளமும் அவ்வாறேதான் இருக்கிறது. எம் முன்பாக ஒருவன் அவனது உயிர் போகும் தருவாயிலாயினும் எம் உள்ளம் இறங்க நின்று விட்டால் போதும், அவனை அந்த தெய்வ நாட்டில் குடியேற்றி வைக்கும் கங்கணம் கட்டியிருக்கிறோம். ஆனால் அந்த தருவாய் பிராணன் பிரியும் தருவாய்தான் முற்கூட்டி தெரிந்து கொள்ள முடியவில்லையே. ஆகவே அந்த ஆபத்து நேரம் வருவதற்கு முன்னரே இந்த தெய்வத்துணையை தேடிக்கொள்ளுங்கோ என்கிறோம் என்று அகில மனுக்குலத்திற்கும் ஆசீர்வாத வரம் அருளி எம்மான் பிரம்மோதய மெய்வழிசாலை ஆண்டவர்கள் கூவி அழைத்தார்கள். குறிப்பு: ஆண்டவர்களின் கிருபையால் இகபர சம்பத்துடன் வாழ்ந்து வந்த மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர் அவர்கள் மெய்வழிச்சாலை முத்தியடிக்கும் ஞானபூமி என்ற நூலை வெளியிட்டு தேவ கைங்கரியம் ஆற்றியுள்ளார். இந்நூலிலிருந்தே மேற்காணும் அவர் அன்னாரது சுயசரிதம் இங்கு தொகுக்கப்பெற்றுள்ளது. அன்னார் 5/9/1988 மாலை 4:30 மணிக்கு ஆண்டவர்களின் தனிப்பெரும் கருணையால் பரிசுத்த ஜீவப்பிரயாணம் ஆகி மறுநாள் காலை 11 மணிக்கு சாலையம்பதியில் மண்மறைவு செய்யப்பெற்றார். இதோட அவங்களுடைய சரிதம் நிறைவடையுது. நம்ம தெய்வத்தை தோத்தரித்து நிறைவு பண்ணலாம்.
புகழும் திரு கை திகழும் பரம்பரைதலே புகழுரு சன்மார்க்க நிலை மேலே அகிலங்களே தரும் இவர் சிம்மாசனமும் மாபதி மந்திராலய ரூபா தீபதி சங்கார உபதி விளங்க வரும் முத்தே இந்நாட்டிலே மாற்றும் இறைவா போற்றி, நாட்டிற்கு விட்டெடுக்க வந்த அரசே போற்றி.
நல்லது, மீண்டும் சந்திப்போங்க. எல்லோருக்கும் நமஸ்காரம்.